வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளே இல்லை, பெரியார் பூமி இது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு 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 கூட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடிச்சிட்டு இருந்த நம்ம தலைவர் Rajinikanth அவர்கள் இந்த ருத்ராட்ச மாலையை வந்து அவருடைய ருத்ராட்சம் வந்து அவர் கழுத்துல போட்டு அந்த ருத்ராட்சம் மூலியமாக பார்த்தீங்கன்னா பல பேரை வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களை கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக மாற்றின மிகப்பெரிய ஒரு ஆன்மீக தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Superstar அவர்கள் தான். இந்த Superstar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு படம் நடித்தாரு போனாரு அப்படின்னு இல்லை, அவருடைய செயல்பாடுகளை வந்து பலரும் இன்று வரை பின்பற்றுகிறார்கள். அதுதான் அவருடைய வெற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா சும்மா சினிமா நடிக்கிறாரு, ஸ்டைல் பண்றாரு, சிகரெட் இப்படி குடிக்கிறாரு, இப்படி கண்ணாடி தூக்கி இப்படி போடுறாரு, இது மட்டும் இல்லை, Rajinikanth ஐ ரசிப்பதற்கு Rajinikanth வந்து அவருடைய இயல்பாகவே அவருடைய குணங்கள் வந்து மக்களிடம் நிறைய இடத்துல வந்து அவருடைய பேச்சு மூலியமாகவும் அவருடைய செயல்பாடுகள் மூலியமாகவும் அவர் நன்னடத்தை மூலியமாகவும் பல இடங்கள்ல வந்து Rajinikanth வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போயிருக்கு. அந்த உயரத்துக்கு கொண்டு போனதுனால தான் எல்லார் மனசுலையும் நீங்கா இடம் பிடித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா Superstar Rajinikanth அவர்கள். ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவருடைய ஃபர்ஸ்ட் ஸ்டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஆன்மீகவாதியாக இல்லாமல் இருந்தவர் பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் அதிக அளவு நாட்டம் கொண்டு ஆன்மீகத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு ஆன்மீகவாதியாக மாறியவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ராகவேந்திராவோட பக்தராக இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து அவர் வந்து ஆன்மீகத்தில் தன்னுடைய ஃபுல்லாக அர்ப்பணிச்சுட்டு இமயமலை போய் அங்கே வந்து ஞானிகளிடம் வந்து நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு தான் யாருங்கிறத அவர் அறிஞ்சிக்கணும் அப்படின்னு நினச்சி பல விஷயங்களை ஆன்மீக மூலியமாக அறிஞ்சிக்க முடியும்னு பல இடத்துல அவரும் பயணம் செஞ்சு இந்த ஆன்மீகத்தின் டெப்த்து எவ்வளோ அப்படிங்கிறத வந்து அவர் வந்து நேசிச்சிருக்காரு. அந்த ஆன்மீகத்தை நேசிக்கிறவங்களால தான் அந்த ஆன்மீகத்தை வந்து வளர வைக்க முடியும். Rajinikanth அவர்கள் வந்து ஆன்மீகத்தை வளர்த்துறாரா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. அவரு ருத்ராட்ச மாலை வந்து கழுத்துல போட்டாரு. அதை பார்த்து தமிழ்நாட்டில் எத்தனையோ ஆயிரம் கோடி பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த சீசன்ல அவர் போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அது என்ன, அது எதனால போடணும், அது ஆன்மீகமா, அது நாஸ்திகமா இல்லை ஆஸ்திகமா எதுவுமே தெரியாம Rajinikanth போட்டிருக்காரு நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து கடவுளை வந்து வணங்காதவங்களே கடவுளை வணங்க வச்ச வந்து மிகப்பெரிய மகான் Superstar Rajinikanth. அந்த Superstar Rajinikanth வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் வந்து தமிழ் மக்களுக்காக பண்ணியிருக்காரு. தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் பல இடங்கள்ல வந்து Rajinikanth வந்து வந்தாலே போதுங்க, அந்த நிகழ்ச்சியும் சரி அந்த இடமும் சரி கலகலப்பாயிரும், மகிழ்ச்சி ஆயிரும், சிறப்பான ஒரு ஸ்பீச் காத்துக்கிட்டு இருக்கும். அவருடைய தத்துவங்கள் எல்லாமே வந்து பலரையும் வந்து உடம்பு சிலுக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அவருடைய வார்த்தைகள் அப்படி ஒரு வைப்ரேஷன், ஒரு பவரு, இந்த மேக்னெட்டிக் பவர்னு வாங்கல, அது அத்தனையும் அவருக்குள்ளே இருக்குது. அவர் எப்பவுமே சிறப்பான ஆரோக்கியத்தோட நம்மளை சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கணும். தலைவர் என்றைக்குமே நிரந்தரம் தான். கண்டிப்பாக தலைவருக்கு நல்லது தான் நடக்கும். நம்முடைய சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.